ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்றோம். இன்றைய தினம் இருநூத்தி எண்பதாவது நாமாவளியாக ஓம் சந்திரமௌலி தனூபவாய நமஹ. முருகப்பெருமான சந்திரனை தலையில் சூட்டி கொண்டிருக்கின்ற பரமசிவனுடைய குமாரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறார். இறைவன் சந்திரசேகரராக காட்சி கொடுக்கிறார். சந்திரன் தான் செய்த தவறின் மூலமாக தட்சங்கிட்ட சாபத்தை ஏற்றுக்கிறார். அப்போ சாபத் தட்சனுடைய சாபத்தால் ஒவ்வொரு கலைகளாக குறைஞ்சிட்டே வருது. பதினாறு கலையுடைய அந்த சந்திர பகவான் மாலையநாதி தேவர்கள்கிட்ட போய் தஞ்சமடைந்து யாராலையும் காப்பாற்ற முடியல. உடனே சுவாமி கிட்ட வந்து சுவாமியினுடைய திருவடியில் விழறார். சுவாமியினுடைய திருவடியில் விழுந்த அந்த சந்திர பகவானை அந்த மூன்றாம் பிறையோடு எடுத்து திருமுடியில் சூடிக்கிறார். அப்பேற்பட்ட அந்த திருமுடியில் சூடி அனுகிரகம் பண்ணுறார். அதாவது எந்த தோஷங்கள் இருந்தாலும் சுவாமிகிட்ட சரணாகதி அடையும் பொழுது, தவறை உணரும் பொழுது இறைவன் அனுகிரகம் பண்ணுவார்ன்றதை உணர்த்துறதுக்காகவும், அதே சமயத்தில் நிறைமதி ஆக்கலை, அந்த மூன்றாம் பிறையோடே சூடியிருக்கார். அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, அந்த சந்திரனை பார்த்து அடியார்களும் அந்த தவறை செய்யக்கூடாது, எப்பேற்பட்ட செயலாக இருந்தாலும் தவறுக்கு தண்டனை உண்டு அப்படின்றத நாம் உணர்வதற்காகவும் அந்த மூன்றாம் பிறையோடு சுவாமி எப்பொழுதும் சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய அந்த சந்திரன் வளரவும் மாட்டார், தேயவும் மாட்டார். மூன்று கலையோடு கூடியவராக மட்டுமே இருப்பார். அதுக்கு நிறைய தத்துவம் இருக்குது, எதனால் அப்படின்றது. அப்படி சுவாமிக்கு சந்திரசேகரன்னு ஒரு பேர். அப்போ அவர்கிட்டேருந்து வந்தவர் நம்ம குமார பரமேஸ்வரன் நம்ம சொல்கிறோம். அதை கந்தபுராணத்தில் சுவாமி அம்பாளுக்கு சொல்கிற மாதிரி வாக்கியம் வருது அழகா. ஆதலின் நமது சக்தி ஆறுமுகன் அவனும் யாமும் பேதகம் அன்றால் நம் போர் பிரிவிலன் யாண்டும் நின்றான் ஏதமில் குழவி போல்வான் யாவையும் உணர்ந்தான் சீரும் போதமும் அழிவில் வீடும் போற்றினர்க்கு அருளவல்லான் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா முருகப்பெருமான் தான் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, இந்த ஷடக்ஷரமுடையவர். ஸோ அம்பாள் வந்து இந்த பூமியில் என்ன வேணுமோ தாயுள்ளத்தோடு கொடுப்பார். பரமேஸ்வரன் தேவலோக வாழ்க்கையை கொடுப்பார். முருகப்பெருமான் இரண்டையும் கொடுப்பாராம். இசை பயில் ஷடாட்சரம் அதனாலே இகபர சௌபாகியம் அருள்வாயேன்னு திருப்புகழில் கேட்பார். அப்படி முருகப்பெருமான் அந்த சந்திரசேகரராக இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய குமாரனாக பாவிக்கப்படுறார், குமார பரமேஸ்வரனாக இருக்கார் அப்படின்றது இதனுடைய தத்துவம். ஓம் சந்திரமௌலி தனூபவாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.